எந்த பிரச்சனையோடு போராடி கொண்டிருக்கிறீங்களோ ஒன்றை நம்புங்க, என் படகுல கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அவரை தாண்டி புயல் என்னை மேற்கொள்ள முடியாது, கடல் கொந்தளிப்பு என்னை மேற்கொள்ள முடியாது. என் படகுல இயேசு இருக்கிற வரைக்கும் என் படகு கவிழ்ந்து போகாது. எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். நாம நிறைய நேரங்களில் விசுவாசிக்கிறது இல்ல, முறுமுறுக்கிறோம், கர்த்தரிடத்துல முறையிடுகிறோம், புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ப ஆரம்பிங்க, என் படகுல கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. 23ஆம் சங்கீதத்தில் தாவீது சொல்கிறார், கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிற நான் தாழ்ச்சியடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறாராம். என் வாழ்க்கையில புயல் வீசலாம், கடல் கொந்தளிக்கலாம், ஆனாலும் கர்த்தர் என் கூட இருப்பதனால் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையில், அமர்ந்த தண்ணீர் என்றால் சமாதான சூழ்நிலை. நிச்சயமாய் கர்த்தர் நம்ம எல்லா நெருக்கங்களையும் மாற்றி ஒரு சமாதானத்தை உண்டாக்க கர்த்தர் உண்மையுள்ளவர். அல்லேலூயா. ஆக முதல்ல கர்த்தர் பராக்கிரமசாலியாய் நம்மோடு இருப்பதனால் ஒரு முதல் ஆசீர்வாதம் சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. காசு கொடுத்து எதை வேணாலும் வாங்கலாம், எதை வாங்க முடியாது? சமாதானத்தை. சினிமானால வருகிற சந்தோஷம், குடிக்கிற பழக்கத்தினால் வருகிற கொஞ்சம் நிம்மதி, இது எல்லாமே தற்காலிகமானது. இது எல்லாமே தற்காலிகம். தேவ சமாதானத்தான் நிரந்தர சமாதானம். அந்த சமாதானத்தை எங்கேயும் காசு கொடுத்து நினைச்ச முடியாது, வாங்க முடியாது. அந்த சமாதானத்தை நம்ம படகுல இருக்கிற கர்த்தர் மாத்திரமே தர வல்லவர். அல்லேலூயா. யூத ஜனங்கள் பாபிலோனுக்கு அடிமையா போன பொழுது அங்க அவங்க சந்தித்த நெருக்கம், பிரச்சனை, போராட்டம் ஏராளம். அதுல இந்த அகாஸ்வேரு ராஜா காலத்துல ஆமான் என்கிற ஒரு துஷ்ட மனிதன் எழும்பி அவன் என்ன பண்ணானா, யூத ஜனங்களையே அழிச்சிடணும்னு சொல்லி சமாதானமாய் போய்கொண்டிருந்த யூத ஜனங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை என்ன செய்தான், உருவாக்கினான். நல்லா இருக்கிற தண்ணியில ஒரு கல்லை போட்டா தண்ணி எப்படி கலங்குமோ அப்படி சமாதானமா அந்த யூத குடும்பங்கள்ல ஒரு பெரிய கலக்கம். வாசிங்க எஸ்தர் புத்தகம் 3 அதிகாரம் 15 வாசிங்க.
அந்த அஞ்சற்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள்.
தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள்.
அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் பிறந்தது.
அந்த கட்டளை
ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசான் நகரம் கலங்கிற்று.
சூசா நகரம் கலங்கிற்ற என்ன அர்த்தம்னா, சூசா நகரத்திலிருந்து எழும்பின கட்டளையினால் யூத ஜனங்கள் கலங்கினார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. யாருக்கு விரோதமான சட்டம்? யூத ஜனங்கள், தேவ ஜன விரோதமான சட்டம். இந்த அகாசு ராஜாவா இருக்கட்டும், ஆமானா இருக்கட்டும், இவங்க சிந்தை என்னன்னா, இந்த ஜனங்களுக்காக உத்தரவாதம் பண்ணவோ ஆதரவு கொடுக்கவோ ஒரு மனுஷன் அந்த பூமியில இல்லை. இந்த யூத ஜனங்களை என்ன தீமை செய்தாலும் ஏன்னு கேட்கறதுக்கு அவங்க யாரும் இல்லை, நாதி இல்லை. இப்படிதான் ஆமான் நினைச்சான். இந்த யூதர்களை என்ன வேணாலும் நம்ம பண்ணிடலாம், யூதர்களை என்ன வேணாலும் செய்திடலாம், யூதர்களை அழிச்சிடலாம், என்ன வேணாலும் செய்ய முடியும், யாரும் அவளை தடுக்கவே முடியாதுங்கிற ஒரு எண்ணம் தான் ஆமானுக்குள்ள இருந்துச்சு. ஆனா இந்த தேவ ஜனங்களோடு கர்த்தர் பராக்கிரமசாலியா இருந்தார். அல்லேலூயா. ஒரு கலக்கம் வந்தது உண்மைதான். யூத ஜனங்களை ஒரு குறிப்பிட்ட நாளை குறிச்சு அந்த நாள்ல எல்லா யூத ஜனங்களையும் கொன்னுறணும்னு சொல்லி அகாசர் சட்டம் போட்டுட்டான். யூத ஜனங்களுக்கு பயங்கர கலக்கம் வந்தது. சமாதானம் அந்த வாழ்க்கையில் பிரச்சனை வந்தது. நம்ம வாழ்க்கையில் அப்படி சில நேரங்களில் சில மனிதர்கள் எழும்பி நாம் விரோதமாய் போராடும் பொழுது ஒருவேளை மனிதர் நினைக்கலாம், இவங்களை நாம் என்ன வேணாலும் என்ன செய்யலாம். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க தொழிலுக்கு விரோதமா சில மனிதர் எழும்பும் பொழுது, நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன், வேலையை விட்டு தூக்கிடுவேன், உன் தொழில் போயிடும், உன் குடும்பம் போயிடும், என்ன வேணாலும் மனிதர் சொல்லலாம். மனிதர் என்னன்னா, நமக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை. ஆனா வேதம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை நம் உலகத்தின் பார்வையில் அனாதையை போல இருந்தாலும், உலகத்தின் பார்வையில் திக்கற்றவர்களாய் இருந்தாலும், பலவீனர்களாய் இருந்தாலும், குறை உள்ளவர்களாய் இருந்தாலும், நீங்களும் நானும் கர்த்தருடைய பராக்கிரமத்தில் நிற்கிறோம். அல்லேலூயா. இப்போ தேவன் தன் ஜனங்களோடு அங்க இருக்கிறார். கர்த்தர் என்ன செய்தாரா? அதே எஸ்தர் புத்தகம் 4 அதிகாரம் 15-17 வரை வாசித்தீங்கன்னா, மொர்தெகாய் போய் எஸ்தர்ட்ட சொல்லுவாரு, இந்த மாதிரி யூத ஜனங்கள் எல்லாம் அழிக்கணும்னு ஆமான் என்ன செய்தான், சட்டம் போட்டான். எஸ்தர் சொல்லுவா, 3 நாள் நான் என்ன செய்யறேன், உபவாசம் இருக்கிறேன், நீரும் உபவாசம் இருக்கும், எல்லா ஜனங்கள்ட்டையும் சொல்லும், எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் நிச்சயமா காரியத்தை என்ன செய்வார், செய்வார். நெருக்க வந்தப்ப தேவ ஜனங்கள் தங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்று விசுவாசித்தது மாத்திரம் அல்ல, கர்த்தர் முகத்தை நோக்கி பார்த்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன நடந்துச்சா? 9ஆம் அதிகாரம் எஸ்தர் 9 முதல் வசனத்தை வாசிங்க.
ராஜாவின் வார்த்தையின்படியும்
ராஜாவின் வார்த்தையின்படியும்
அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே,
யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் என்னாச்சா?
அந்த நாளிலேதானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது.
யூதருடைய சத்துருக்கள் எல்லாம் யூதர்களை அழிச்சிடணும்னு சொல்லி யூதருடைய சமாதானத்தை கெடுக்க போராடும் பொழுது இந்த யூத ஜனம் எங்களோடு கர்த்தர் இருக்கிறார், எங்கள் கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலி என்பதை விசுவாசித்து ஜெபத்தில் கர்த்தர் முகத்தை நோக்கி பார்த்தாங்க. கர்த்தர் அவர்களுக்காக எழும்பினார், காரியத்தையே மாற்றுகிறார். முதல்ல ஒரு சட்டம் போடப்படுது. என்ன சட்டம்? யூதர்களை எல்லாரும் சேர்ந்து கொன்னு போடுங்கன்னு சொல்லி கர்த்தர் அப்படி காரியத்தை ட்விஸ்ட் பண்றாரு. பண்ண உடனே புதுசா ஒரு சட்டம் போடப்படுது. என்ன சட்டம்? யூதர்கள் தங்கள் சத்துருக்களை கொல்லலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காரியத்தின் மாறுதலை கர்த்தர் மட்டும் தான் என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். ஒருவேளை சில தீமைகள் வாழ்க்கையில் இருக்கலாம், சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கலாம், சில போராட்டங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம், ஒருவேளை அதில் பத்தி சமாதானம் இல்லாம இருக்கலாம். உங்க சூழ்நிலையை கர்த்தரால் மாற்ற முடியும். நீங்கள் நானும் கைவிடப்பட்ட கூட்டம் அல்ல. நீங்கள் நானும் பராக்கிரமசாலியான கர்த்தர் அருகில வைத்திருக்கிற கூட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ வேலை செய்யற இடத்துல தனி ஆளா இருக்கலாம். உங்க உறவுகளுக்கு மத்தியிலே நீ கைவிடப்பட்டவர்களை போல இருக்கலாம். நீங்க இருக்கிற இடங்களிலே உங்களுக்கு ஆதரவு யாருமே இல்லாத போல இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. இவ்வளவு பிரச்சனை, எனக்கு யாருமே எனக்கு ஒத்தாசையே இல்லை, எனக்கு யாருமே உதவி செய்ய மாட்டேங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரும் கூட இருக்கிறார். நிச்சயம் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். அல்லேலூயா.